வாங்க இன்றைக்கி முருங்கைக்காய் அவியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 6 முருங்கைக்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண முருங்கைக்காவை நல்லா தண்ணியில் அலசி அதை ரெண்டாக வெட்டிக்கலாம். இதுக்கு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. தேங்காய், 10 சின்ன உள்ளி, 5 மிளகாய், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம் கொர கொரப்பாக. இது கூட வெட்டி வச்சுருக்க முருங்கைக்காய் கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூட அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்த்தா நல்ல கொதி வந்திருக்கும். அப்போ வாசனைக்காக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டதும் ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தால் முருங்கைக்காய் அவியல் ரெடி. உங்களுக்கு இந்த முருங்கைக்காய் அவியல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.